ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. யாராவது நம்ம சேனலை இப்போ தான் கேட்குறீங்க அப்படின்னாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் முப்பத்தி ஒம்பது. ஹலோ என்றதும், யாழு, நீ உடனே கிளம்பி வடபழனியில் இருக்கிற இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வா என்றான் கேசவன். எதுக்கு, யாருக்கு என்னாச்சு என்று அவள் பதற, ஏய் பதறாத, நம்ம அசோக்குக்கு தான் ஒரு சின்ன அடி, அவ்வளவுதான், நீ வா என்றான். உடனே யாழ்நிலா வீட்டில் யாரிடமும் சொல்லாமல் பர்ஸை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டாள். அவள் போய் சேரும் வரை அவள் மனதில் தேவையில்லாத பல எண்ணங்கள். எப்படி நடந்தது? ஆலி அந்த இடத்தில் இருந்தால் எப்பவும் மகன் மேல்தான் கண்ணாக இருப்பான். அவனையும் மீறி அவனுக்கு அடிபட்டு இருக்கு என்றால் என்ன செய்வது? அசோக் ரொம்ப குறும்பு செய்வான். நாத்தனார் பிள்ளைகள் பெரிய பிள்ளைகள் தான், அவர்களையும் படித்தி வைப்பான். அக்கா தட்சிணி அக்கா தட்சிணி சொன்னால் மட்டும் கேட்பான். வீட்டில் கூட அடு வீட் வீட்டில் கூட அடுத்த தாமரையும் நேசனும் மாதிரி என்பார்கள். இவளுக்கு தான் நேசன் என்றால் ஐயோ அவன மாதிரியே வா என் மகனும் என்று சின்ன வயதில் அவன மாதிரியே என் மகனும் சின்ன வயதில் என்று நினைத்து பயப்படுவாள். மருத்துவமனை வந்து சேர்ந்தவள் கண்டது ஆலியும் கேசவனும் நின்றதைத்தான். என்னாச்சு, என் மகனுக்கு என்னாச்சு என்று யாழ்நிலா பதற, ஒன்றுமில்ல, சரியாகிடும் என்றான் ஆலி இறுகிய குரலில். சற்று நேரத்தில் வெளியே வந்த டாக்டர் கண் முழித்து விட்டான். போங்க, போய் பாருங்க, பார்த்துட்டு நீங்க என் அறைக்கு வாங்க என்று டாக்டர் போய்விட வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பாக யாழ்நிலா மகனை நோக்கி உள்ளே ஓடினாள். மகனை கண்டதும் அழுது விட்டாள். பின்னாடியே வந்த ஆளே, ஏய் அழுது அவனை பயமுறுத்தாத, நீ பண்ற அலப்பறையில தான் அவன் இன்னும் பயப்பட போறான் என்றவன் மகனின் அருகே அமர்ந்து, என்ன பையா பயந்துட்டீங்களா? நீ ஏன் பின்னாடி வந்தாய்? நீ என் பின்னாடி தானே நின்றாய், பிறகு எப்படி அங்கே போனாய் என்று கேட்க, அது அது அங்கே இருந்து கீழே பார்க்கலாம்னு போனேப்பா என்றான். சரி விடு, ஒன்றும் இல்லை, சரியாகி விடுவாய் என்றான். யாழ்நிலா கணவனை உரசியபடி சென்று மகனை தூக்கி தன் மடியில் வைத்துக்கொண்டு முகமெங்கும் முத்தமிட அம்மா மகனை பார்த்தவன் வெளியே வந்து பார்க்க கேசவன் மட்டும் இருந்தான். பயப்பட ஒண்ணுமில்லை, நல்லா இருக்கான், வா டாக்டரை பார்த்துட்டு வருவோம் என்று அவன் டாக்டரின் அறைக்குள் சென்றான். டாக்டரை பார்க்க, வாங்க சார் என்றவர், உங்க பையனுக்கு சின்னதாக தான் அடிபட்டு இருக்கு, ஆனால் அவன் கண் விழிக்காமல் இருந்ததுக்கு காரணம் அவனுடைய நுரையீரலில் உள்ள பிரச்சனை தான் காரணம் என்று சொல்லி புரியாத வார்த்தைகளில் ஏதேதோ சொன்னார். கடைசியா இதுக்கு என்னதான் சார் ட்ரீட்மெண்ட் என்று கேசவன் கேட்க, பெரிதாக ஒன்றுமில்லை. அப்பாவின் நுரையீரலில் இருந்து அந்த ஒரு விதமான ஃப்ளூயிட் இருக்கும், அதை எடுத்து அவனுக்குள் செலுத்தினால் அது எந்த அளவு சக்சஸாக ஆகுதோ அவ்வளவு நல்லது. ஏன் சார் அம்மாவுடையது முடியாதா என்று கேசவன் கேட்க, இல்லை சார் செய்யலாம், ஆனால் அதை தாங்கும் அளவு பெண்களுக்கு தெம்பு இருக்காது, அப்பாவோடது தான் பெஸ்ட் என்றார். அவனுடைய பயாலஜிக்கல் ஃபாதர் இப்போ உயிரோட இல்லை சார் என்றான் கேசவன். ஆலி முகம் இறுக இருந்தான். ஓ சாரி சார் என்று நெற்றியை தடவிய டாக்டர், அப்போ வேற வழி இல்லை, அம்மாவைத்தான் யூஸ் பண்ணணும் என்றார். ஓகே சார், இப்போ என்ன பண்ணுறது என்று கேசவன் கேட்க, ட்ரீட்மெண்ட் சின்ன பையனாக இருக்கும் போதே செய்யறது நல்லது. இது ஒரு விதமான அலர்ஜியினால் வர்றது, சின்ன வயசுலேயே சரி செய்து விட்டால் நல்லது. ஓகே சார், இப்போவே ஆரம்பித்து விடுங்கள் என்றான் ஆலி. உடனே எதுவும் செய்ய முடியாது சார், முதலில் ரெண்டு பேருக்கும் நிறைய டெஸ்ட் எடுக்கணும், அதற்கான ரிசல்ட் வரணும், அதன் பிறகுதான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகணும், அதன் பிறகு ட்ரீட்மெண்ட். அம்மாவுக்கு இது வலி நிறைந்ததாக இருக்கும், மனதளவிலும் உடல் அளவிலும் அவர்களை தயார்படுத்தணும் என்றார். ஓகே சார், இப்போ ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து டெஸ்ட் எடுத்துட்டு போங்க என்றார். வெளியே வந்த ஆண்கள் இருவருக்கும் மனம் கனத்து போனது. ஆனால் இது பயமில்லாத ரொம்ப சாதாரணமான ட்ரீட்மெண்ட் தான் என்று சொன்னதால் சற்று நிம்மதி. அதே சமயம் யாழ்நிலாவிற்கு கஷ்டமானது என்றதும் சங்கடமாக இருந்தது. அறைக்கு வந்தவர்கள் அசோக்கை பார்க்க அவன் தாயோடு ஒட்டிக்கொண்டு ஏதோ கதை பேசிக்கொண்டு இருந்தான். கேசவனை பார்த்ததும், மாமா மச்சான் எங்கே என்று கேட்க, அவன் ஹோட்டல்ல இருக்கான்டா என்றதும், நான் அம்மா கிட்டேயே இருக்கேன் என்றான். சரி என்ற கேசவன் அவனை தூக்கி கொஞ்சியவன், மாமா நாளைக்கு வரேன் மாமா நாளைக்கு வரேன்டா என்றவன் கிளம்ப, நீ அசோக்கை பார்த்துக்க, நான் வெளியே இருக்கேன் என்ற ஆளி வெளியே வந்தவன் யுகாவை கூப்பிட்டு அசோக்கின் பிரச்சனை பற்றி சொன்னவன், ட்ரீட்மெண்ட் முடியும் வரை நான் இங்கேதான் இருக்கணும், நீ எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வீட்டிற்கு கிளம்பு என்றான். கேசவன், நான் திகழினியை அவங்க கூட அனுப்பிட்டு வர்றேன், எப்படியும் நான் இன்னும் ஒரு மாதத்திற்கு மேல் இங்கேதான் வேலை செய்வேன், அதனால் அப்பப்போ வருவேன் என்றான். சரி, அவங்களை அனுப்பிட்டு வா என்றான். அதற்குள் ஃபோன் செய்த அழகம்மை அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணினார். என் பேரனை பார்க்காமல் நான் ஊருக்கு வரமாட்டேன் என்று சொல்லவும் யுகா ஹோட்டல் ரூமை காலி பண்ணிவிட்டு அவங்களை அழைத்து கொண்டு வந்தான். அடுத்த இரண்டு மணி நேரத்தில் அழகம்மை அந்த மருத்துவமனையையே கிடுகிடுக்க வைத்து விட்டார். பேரனை பார்த்ததும், ஏ ராசா ஏ ராசா சும்மா தானே இருந்தான், அது எப்படி திடீர்னு இப்படி ஒரு வியாதி வரும் என்று கேட்க, திடீர்னு வரலை, இப்பத்தான் ஆரம்பமாகுது. இவன் கால் அடிபட்ட பயத்தில் மயங்கி விட மயங்கினதால இவன் கண் விழிக்கவே இல்லை என்று டாக்டர் முக்கியமான உறுப்புகளை சோதனை செய்த போதுதான் கண்டுபிடித்தார் என்று சொல்ல, இனி என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்க போறாங்க என்று அத்தனையும் சொன்னான் ஆலி. பிறகு அழகம்மை யாழ்நிலாவிடம், பொண்ணுங்க வலி தாங்க மாட்டாங்க தான், ஆனால் பிள்ளை வலியை தாங்க பிள்ளை வலியை தாங்குறோமே எப்படி? நம்ம பிள்ளை மேலே உள்ள பாசத்தால தான். உன்னால் முடியும். உன்னால் முடியாத போது இதோ இருக்கானே உன் புருஷன், அவனை பிடித்து கில்லு, த திட்டு, அடி. இப்போ அப்படித்தான் நிறைய பொண்ணுங்க பிரசவ அறையில் புருஷன் நிற்பதால தன் மன கோபத்தை வலியை காட்டுறாங்களாம். பொற்கொடி சொன்னா, நீயும் உன் புருஷனை பிடிச்சிக்க, எளிதா இதை கடந்து விடலாம் என்று முதன் முறையாக யாழ்நிலாவிடம் பொறுமையா நின்று ஆதரவாக பேசினார். தாமரையும் பொற்கொடியும் நாங்களும் உன் கூட இருக்கவா என்று கேட்க, இல்லை வேண்டாம், அவர் இருக்கார், என்னையும் பிள்ளையையும் பார்த்துக்குவார் என்றாள் யாழ்நிலா. அதை கேட்ட அழகம்மை பெரிய மகனை வெளியே கூட்டி போய், உங்க ரெண்டு பேருக்கும் என்னடா பிரச்சனை என் என்றவர், என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியாது, நாலு வருஷமா நீயும் அவளும் விலகி இருக்கீங்க, இனியாவது ஒற்றுமையா இருந்து பிள்ளையை காப்பாத்தி கொண்டு வாங்க, நீங்க மூணு பேரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா என் பேரன் குணமாகி வரணும் என்று நம்ம குலசாமிக்கு வேண்டுதல் வச்சிருக்கேன் என்றவர் கிளம்பினார். அடுத்த கால் மணி நேரத்தில் யாழ்நிலாவின் குடும்பம் வந்துவிட்டது. என்னடி வரும்போது இப்படி சொல்லாம கொள்ளாமையா ஓடி வருவ? சொல்லி இருந்தா நானும் வந்திருப்பேனே என்று சாந்தி சொல்ல, எனக்கு ஒன்றுமே புரியலம்மா, அப்ப நீங்க கடைக்கு போயிருந்தீங்க அதுதான் என்றாள் யாழு. பிறகு வைத்தியநாதனும் சாந்தியும் டாக்டரை பார்க்க போக அவர்களை தடுக்க முடியாமல் ஆளி தவித்தான். வெளியே வந்த வைத்தியநாதன், ஏன் மாப்பிள்ள நீங்க கொடுக்கலாமே, ஏன் யாழுவை, பாவம் அவ சின்ன பொண்ணு வலி தாங்க மாட்டாள் என்று கேட்க, அது அது என்று தயங்கியவன், அவளோடது தான் ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு டாக்டர் சொன்னார், அதுதான் என்று சொன்னவன், நீங்க கிளம்புங்க டைம் ஆச்சு என்றான். இல்லை மாப்பிள்ள, நீங்க இங்கே பக்கத்தில் ஹோட்டலில் ரூம் எடுத்து இரவு தங்கிட்டு காலையில் வாங்க, நானும் சாந்தியும் பேரன் கூட இருக்கோம் என்றார். இல்லை அது சரி வராது, நீங்கள் ஸ்கூலுக்கு போகணும், இப்போ போயிட்டு நாளைக்கு பகலில் அத்தை வரட்டும், அப்போ நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் என்றான். ஒரு வழியாக மறுத்துவிட்டு அவர்களை அனுப்பி வைத்தான். மனைவிக்கும் மகனுக்கும் பிடித்த சாப்பாடு கேட்டு வாங்கி கொடுத்தான். யாழுவும் மகனும் கட்டிலில் படுத்துக்கொள்ள எதிரே இருந்த உதவியாளர் கட்டிலில் ஆலிவரம்பன் படுத்தான். அன்று முழுவதும் இருந்த அலைச்சல் மூவருமே நன்றாக உறங்கிவிட்டார்கள். மறுநாள் காலை டாக்டரிடம் அனுமதி வாங்கி ஹோட்டலுக்கு கிளம்பி சென்று குளித்து உடைமாற்றி சாப்பிட்டு மருத்துவமனைக்கு வந்தார்கள். அசோக்கை தனியாக டெஸ்ட் எடுக்க அழைத்து சென்றார்கள். பாவங்க தம்பு அழுவான், நானும் அவன் கூட போறேன் என்று யாழ்நிலா கிளம்பவும் சரி என்றான். ஆனால் சற்று நேரத்தில் வந்த நர்ஸ், சார் உங்க ஒய்ஃப் எங்கே என்று கேட்க, அவ பையன் கூட இருக்கா, அவங்க வேணும் சார், பையனுக்கு டெஸ்ட் எடுக்கிற மாதிரி அவங்களுக்கும் எடுக்கணும் சார் என்றதும், அப்படியா, இருங்க நான் போய் வர சொல்கிறேன் என்று ஆலி அவன் மகனும் மனைவியும் போன பக்கம் சென்று தேடி பார்த்து யாழ்நிலாவிடம், உனக்கும் டெஸ்ட் எடுக்கணுமா? நர்ஸ் உன்னை கூப்பிடுறாங்க. இங்கே இவனுக்கு துணைக்கு நான் இருக்கேன், நீ தைரியமாக இருப்பாய் தானே? இப்படி தெரிந்திருந்தால் உன் அம்மாவை வர சொல்லி இருக்கலாம் என்றான். இல்லை, நான் தைரியமாக இருப்பேங்க என்றவள் முன்பு இருந்த இடத்திற்கு வர நர்ஸ், என்ன நீங்கள் இப்படி போனால் நாங்கள் எப்படி உங்களுக்கு டெஸ்ட் எடுக்கிறது என்று சிடுசிடுத்தாள். எனக்கு தெரியாதுங்க என்றாள் யாழ்நிலா. ம் வாங்க என்று கூட்டி போன அந்த நர்ஸ் அவளை படுக்க வைத்து ஏதோ டெஸ்ட் எடுத்தாள். அப்போது லேசான வலியில் தவித்தாள் யாழ்நிலா. அப்போது அறைக்குள் நுழைந்த இன்னொரு நர்ஸ், நீ ஏன் செய்கிற, எப்பவும் மாதேஷ் தானே செய்வார். ஆமாம் ஆமாம், இவங்க லேடிஸ், அதனால தான் நான். ஏன் அந்த பையனோட அப்பா எங்கே? அப்பா உயிரோட இல்லை, அதனால தான் அம்மா. அதுதான் டாக்டர் என்னை பார்க்க சொன்னார். எனக்கு இது எக்ஸ்ட்ரா வேலை என்றாள் முணுமுணுப்பாக.